ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடிகர் வந்து தான் கூட நடிக்கக்கூடிய பெரும்பாலான நடிகைகள் 90% மேலே இருக்கக்கூடிய நடிகைகளை வந்து தன் வசப்படுத்தி தன்னுடைய ஆசைக்கு இணங்க வச்சிருவார் எப்படியாச்சும். ஸோ அது வந்து கையில் காலில் விழுந்து பண்ண வச்சிருவார், இல்லைனா வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக பண்ண வச்சிருவார். ஸோ இப்போ இருக்கக்கூடிய பெரிய நம்பர் சின்ன நம்பர் நடிகைகள் எல்லாருமே வந்து அவர் கூட என்ஜாய் பண்ண நடிகர்கள், என்ஜாய் பண்ண நடிகைகள் தான். ஸோ அது அவங்களுடைய பிக்சர்ஸ் எல்லாமே சுவிட்ச் லீக்ஸ் மூலமாக நமக்கு ஆல்ரெடி வெளியே வந்திருக்கு. அதுவும் வந்து சின்ன நம்பர் நடிகையெல்லாம் அவர் கூட எப்போவுமே பப்பு பார்ட்டி அப்படின்னு போகக்கூடிய ஒரு நடிகை தான் இருந்தாங்க. ஸோ அந்த நடிகையோடைய ஃபோட்டோஸும் வந்து நமக்கு லீக் ஆயிருக்கு சுவிட்ச் லீக்ஸில் இல்லையா. ஸோ அதை பற்றி இப்போ ரீசெண்டாக கூட பேசியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நடிகர் தன்னுடைய, அதாவது இந்த ஒல்லி நடிகர் தான் நடிக்கக்கூடிய படங்களில் முக்கால்வாசி வந்து போடக்கூடிய ஒரு கண்டிஷன், நடிகைகள் தனக்கு ஏற்ற மாதிரி பணிஞ்சு போகணும், அதாவது பணிவிடைகள் செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஓப்பனாக கேட்பார். நடிகைகளும் அதுக்கு இவங்க கூட இவர் கூட நடித்தா ஒரு கமர்ஷியல் ஹிட் கிடைக்கும், ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்றதுக்காக எல்லாத்துக்குமே அக்ரி பண்ணிட்டு வரக்கூடிய நடிகைகள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ரெண்டு வடநாட்டு நடிகைகளும் வந்து இவர் கூட நடிக்கக்கூடிய சான்ஸ் கிடைச்சது. ஸோ இந்த நடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு திருட்டு சம்பந்தமான ஒரு படத்தில் அவர் வந்து நடிச்சிருப்பார். ஸோ அதில் இந்த நடிகை வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து தெலுங்குல வந்து அப்போ தான் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கும்போது தமிழில் இந்த படத்தில் இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குது. ஸோ வாய்ப்பில் வரும்போதே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கு எல்லாமே ஓகே அப்படின்னா உள்ளே வந்தாங்க. இருந்தாலுமே அந்த ஒல்லி நடிகருடைய அந்த வெறித்தனமான தாக்குதலை பற்றி இவருக்கு பெருசாக தெரியல. ஏன்னா இப்போதான் வந்து தமிழ் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு. ஸோ இந்த முதல் படமே இவர் கூட நடிக்கிறது அவருக்கு வந்து பெருசாக அனுபவம் இல்லை. ஸோ இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலுமே இந்த நடிகையை அந்த கேரவனுக்குள்ளேயே வச்சு அந்த படம் ஷூட்டிங் ஃபுல்லாகவே வந்து தனக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் வந்து சாப்பிட்ருக்காரு. ஸோ அதனாலேயே ஒரு நைட்டு அந்த கேரவன்லேயும் மறுபடியும் ஹோட்டல்லையும் வந்து ஒரு ஷாங் ஷூட்டிங் போகும்போது அந்த இடத்துல தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. மறுநாள் இந்த நடிகையால், இப்போ பார்க்கக்கூடிய அந்த நடிகையால் பெருசாக நடக்கக்கூட முடியல அப்படின்ற அளவுக்கு வச்சு செஞ்சு விட்டாரு. ஸோ இதனால் அங்கே பார்த்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய நடிகர் எல்லாமே வந்து இந்த ஆளுக்கு எப்படி தான் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்டாமினா இருக்குது தெரியலையாப்பா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. என்ன இருந்தாலும் இந்த நடிகை வந்து இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சோஷியலைஸ்டான நடிகைகளாக இருந்தாலுமே இப்போ இவர் பண்ணக்கூடிய இந்த விஷயம் வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக இருந்தது. அதனால் அதோட அந்த படம் எப்படா முடியும் அப்படின்னு சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் கும்பிடு போட்டு கிளம்பி போயிட்டாங்க. அவங்களுடைய ப்ரொமோஷனை கூட வந்து எட்டி கூட பார்க்கல. ஸோ அந்த நடிகர், அந்த ஒல்லி நடிகர் அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு அந்த படம் ஷூட்டிங் அப்போ. ஸோ இன்னொரு ரெண்டு நடிகைகள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறோம் இல்லையா. ஸோ இன்னொரு நடிகை வந்து அந்த சேவல் சண்டை மூலமாக நேஷ்னல் லெவலுக்கு ரீச் ஆன அந்த படத்துலையும் அந்த நடிகை வந்து அப்போ தான் தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஸோ வெள்ளை மைதாமாவை பார்த்தாலே நம்ம ஆளுக்கு என்ன அந்த மாதிரியான ஒரு வெறி வந்துருமோன்னு தெரியல. ஸோ அந்த படத்துலையும் வந்து இந்த மைதாமாவு நடிகையை நல்லா வச்சு செய்ய செய்ய செஞ்சுட்டாரு. ஸோ சரியாக நடக்கக்கூட முடியாத அளவுக்கு இவருக்கும் வந்து அடி பயங்கரமாக விழுந்திருக்கு. ஸோ அந்த படம் ஃபுல்லாகவும் இவருக்கும் இந்த ரெண்டு வெள்ளை நடிகைகளுமே, மற்ற நடிகைகள் எல்லாமே அப்பப்போ ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய நடிகைகள் தான் தமிழ் சினிமாவில். ஸோ இங்கே இருக்கும்போது சினிமா பப்பு பார்ட்டி அப்படின்னு சொல்லி அங்கே கரெக்ட் ஆயிரும். ஆனால் இந்த ரெண்டு நடிகைகளுமே இப்போ விட்டா நம்ம கைக்கு சிக்க மாட்டாங்க அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒல்லி நடிகர் தன்னுடைய ஆசை தீர அந்த படம் வந்து ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் தன்னோட ஆசை தீர என்ஜாய் பண்ணி ஃபுல் மீல்ஸை சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ இந்த ரெண்டு நடிகைகளுமே அதோட இந்த ஒல்லி நடிகர் பக்கம் வரவே இல்லை. ஸோ விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லி போனாங்க. தமிழ் சினிமா பக்கமும் அவங்க அதோட பெருசாக வரவே இல்லை. ஒன்று ரெண்டு படங்களை தலை காட்டினாங்க தவிர வரவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கான ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஒல்லி நடிகர் மூலமாக வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு நடிகைகளுடைய நிலைமையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கும் மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.